சிச்சி து து. என்னத்த குழம்பு வச்சிருக்காளோ, வாயில வைக்க ஆவல. ஏ கோமதி, ஏ கோமதி, சோத்தைங்க முன்னாடி வச்சுட்டு எங்க போனா? ஏ கோமதி, எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்கீங்க, வாடி.
சோத்த வச்சா இந்த மனுஷி திங்க வேண்டியதானே? அங்க கிடந்து கோமதி கோமதின்னு கத்துனா எப்படி? அப்புறம் இங்க கிடக்கிற வேலையை யார் செய்வா?
ஏ கோமதி.
என்னங்க இங்க அடுப்படியில வேலையா இருக்கேன்ல, இருங்கங்க வாரேன். என்னங்க காலையில நின்னு கத்திட்டு இருக்கியே? சோற வச்சா திங்க வேண்டியதானங்க, இங்கனக்குள்ளே நின்னு பரிமாறிட்டு இருக்க முடியுமா? மனசுல என்ன உங்களுக்கு புது மாப்பிள்ளை நினைப்பா? கிட்ட உட்காந்து உங்களை கவனிச்சிட்டு இருக்கே.
ஆமா, அப்படியே பரிமாறி கிழிச்சாலும் நீ வச்ச சோத்த திங்க முடியுமாக்கும்?
ஏன் இந்த சாப்பாட்டுக்கு என்ன குறை?
ஒரு குழம்பு வைக்க தெரியுதா? சாம்பார் ரசம் மாதிரி வச்சு போட்டுருதா? ரசம் பச்சை தண்ணி மாதிரி தெருல கிடந்து ஓடுது. இதுல இந்த சாப்பாட்டுக்கு என்ன குறை? உட்கார்ந்து பரிமாறவா ஆவுன்னு கத்து காலையிலேயே. வேலைக்கு போயிட்டு ஒரு மனுஷன் நிம்மதியா திங்க முடியுதா? போகும்போதும் நல்ல சோறு இல்ல, வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்தா அப்பவும் நல்ல சோறு இல்ல. நீ பண்ற இந்த கன்றாவியான சமையலுக்கு இலை தான் ஒரு கேடு. இந்த சோத்த மனுஷன் திம்பானா? நான் போய் கடையிலே தின்னுக்கிறேன்.
ஏங்க ஒழுங்கு மரியாதையா உட்கார்ந்து தின்னுங்க. இன்னைக்கு மட்டும் கடையில போய் தின்னு பாருங்க, ஒரு நாள் வீட்டுல சோறு பொங்க மாட்டேன்.
நீ பொங்கல் இதை மானங்கிட்ட சோத்த திங்கிறதுக்கு நான் கடையிலே தின்றுவேன்.
ஏங்க நில்லுங்கங்க. காலையில எழுந்திரிச்சு உங்களுக்காக பார்த்து பறிக்க சோறு பொங்குறேன்ல, நான் இல்லாம போனாதான் உங்களுக்கு என் அருமை புரியும். ஏங்க ஒழுங்கா இருந்து சாப்பிட்டு போங்க, அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன்.
போ போ, சீக்கிரமே கிளம்பி போ. ஒழுங்கா ரெண்டு குழம்பு வைக்க தெரியல, அம்மா வீட்டுக்கு போயிருவேன், ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போயிருவேன், பிளாக்மெயில் மட்டும் பண்ண தெரியுது.
ஏங்க இப்ப எதுக்குங்க தெருவுல போய் நின்னு கத்திட்டு இருக்கியே? உள்ள வாங்க. பாவி மனுஷன் காலையிலே பொங்கி கொடுத்து திங்காம வெளியே போய் நின்னு கத்திட்டு இருக்காரு. இதான் என் பிள்ளைகளும் திங்குது, என்னைக்காவது ஒரு குறை சொல்லிருக்குமா?
கேட்டு பாரு என் பிள்ளைகிட்ட உன் சமையல் எப்படின்னு, அப்ப தெரியும்.
ஏங்க காலையிலே உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? வெளியே போய் நின்னு கத்திட்டு இருக்கியே, உள்ள வாங்க.
எதுக்கு இப்ப நான் உள்ள வரணும்? இந்த பாலா பண்ண சோத்த திங்கிறதுக்கா?
யோ காலையில வெளியில நின்னு அசிங்கமா படுத்துறீரு, இன்னைக்கு உமக்கு இருக்கும் வாய்.
அடியே கோமதி, புருஷனா மரியாதை இல்லாமையா பேசுறா? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அமைதியா இருந்தா, இப்ப ரெண்டு பிள்ளைகள் பிறந்த உருண்டை கல்லு மாதிரி ஆனதுக்கு அப்புறம் என்ன வாய் பேசுறா?
ஏங்க முதல்ல உள்ள வாங்க, வெளியே என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
நான் ஏன் கோமதி வீட்டுக்குள்ள வரணும்? ஒரு மனுஷன் காலையிலேயே கிளம்பி வெளியே போய் வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு வராவல, நம்மளுக்காக தானே உழைக்காவ, நல்லா சோற பொங்கி போடணும்னு உனக்கு ஒரு அக்கறை இருக்கா? நாலு காயை வெட்டி போட்டு சாம்பாரும் தந்துடுறா. இதுல வேற மாசம் மாசம் மளிகை சாமான் செலவு மட்டும் 5000 ரூபாய் வருது. ஒரு நாள் நல்ல சுத்தி செஞ்சே போட மாட்டேங்கிறா. வீட்டுல சும்மா தானே இருக்கா, சமையலாச்சும் ஒழுங்கா பண்ண என்ன?
ஆ என்ன சொன்னீரு? சும்மா இருக்கேனா? நான் சும்மா இருக்கேன், நீங்க பாத்தியே. காலையில பிள்ளை ஸ்கூலுக்கு போகணுமே, சீக்கிரமா எந்திரிச்சு உங்களுக்கு பிள்ளைக்கும் சமைச்சு போட்டுட்டு அம்புட்டு பாத்திரம் எடுக்கு அடுப்படியில, அவ்வளோத்தையும் யாரு கழுவி எடுக்க? டெய்லி வேலைக்கு போயிட்டு துணியை கலத்தி கலத்தி போட்டு கூட்டி வச்சிருக்கீங்களா, அதை யார் துவைப்பா? வீடு வாசல் கூட்டி பெருக்கி அள்ளணும், வீட்டுக்கு தண்ணி எடுத்து வைக்கணும். மளிகை சாமான் ஒரு நாள் வாங்கிட்டு வரீங்களா? ஒரு கருவேப்பிலை போய் வாங்கிட்டு வந்திருப்பீங்களா? எல்லாத்துக்கும் நான் தானே ஓட வேண்டியது இருக்கு.
கருவேப்பிலை வாங்கிட்டு வந்திருக்கிறா? கருவேப்பிலை என்னத்துக்கிட்டே வாங்கணும்? அதான் வீட்டுக்கு பின்னாடி மரமே இருக்குல்ல. என்னவோ கடைக்கு ஓடியும் ஓடியும் சொல்றிய, நீ கடைக்கு போறது காசியா இருந்தாரா? நான் தானே உழைச்சிட்டு வந்து கொட்டுறேன்.
வீட்டுக்கு உலசு வந்து கொட்டினா மட்டும் போதாதுங்க, குடும்பம் என்ன மாதிரி பொறுப்பா நடத்த முடியுமாங்க உங்களால?
ஏ கலக்குருவி,
என்ன வளர்ந்த மாடு அவசரமா போயிட்டு இருக்கீங்களா, ஏன் இப்படி கூப்பிடுற?
ஏ அறிவு கிட்ட கலக்குருவி, அங்க கோமதி கவி மட்டும் சண்டை நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குதே, என்னன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும் வளர்ந்த மாடு, நானே சத்தம் கேட்குன்னு தான் அடிச்சு பிடிச்சு ஓடிட்டு இருக்கேன். வா போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி வா போவோம்.
ஏன் நடத்த முடியாது கோமதி? உன்னை விட நல்லா நடத்துவேன். இந்த வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் உழைச்சிட்டு வந்து கொட்டுறேன்ல, இந்த குடும்பத்தை நடத்த முடியாதாக்கா என்னால?
வாய் வார்த்தை யாருனாலும் பேசலாங்க.
கோமதிக்கா என்னக்காச்சு? உங்களுக்கு அண்ணனுக்கு ஏதாவது சண்டையாக்கா? சத்தம் அங்க வரை கேட்டு சேர்ந்தாக்கா நானும் கலக்குருவியும் பயந்து போய் ஓடி வந்தோம்.
கோமதிக்கா ஏதாவது சண்டையாக்கா உங்க வீட்டுல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போங்க.
ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்கியே, சண்டை போட்டுல ரெண்டு பேரும்? என்னன்னே ஆச்சு?
எல்லாம் உங்க அக்கா தாமா குழம்பு வைக்க சொன்னா என்ன கருமத்தி வச்சிட்டு இருக்கா.
ஏங்க என்ன சொல்றீங்க? சின்ன பொண்ணு நீயே சொல்லு. சின்ன பொண்ணு, நான் வைக்கிற குழம்பு கன்றாவியாவா இருக்கு?
ஐயா கோமதிக்கா, உங்க குழம்பு என்ன டேஸ்டா இருக்கும்க்கா. நானே தினமும் உங்க வீட்டுல தானே குழம்பு வாங்குறேன்.
ஆ உங்க அண்ணன் இருக்கார்ல, உங்க அண்ணே அவர் சொல்றாரு நான் வைக்கிற குழம்பு கேவலமா இருக்கா, ஒரு நாள் நல்ல குழம்பே வச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருமா.
என்னன்னே சொல்றிய? கோமதிக்கா குழம்பு என்ன டேஸ்டா இருக்கும் இப்படி சொல்றீல?
ஏம்மா சின்ன பொண்ணு, நீ எப்படி உங்க அக்காளுக்கு தாமா சப்போர்ட் பண்ணி பேசுவா? நீ வந்து ஒரு நாள் தின்னு பாரு, அப்ப தெரியும்.
என்ன இந்த ஆம்பளை ஆட்கள் இப்படிதான் இருப்பீங்களோ? எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்காக சமைச்சு தந்தாலும் நல்லா இல்லைன்னு குறை சொல்றீங்களே. எங்க வீட்லயும் அவிய அப்படிதானே சொல்றாவ.
ஏம்மா நல்லா இருந்தா நாங்க ஏம்மா நல்லா இல்லைன்னு சொல்ல போறோம்?
எல்லாம் உங்களுக்காக தானே செய்யறோம், எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க? அதே தான் என் பிள்ளைகளும் திங்கிறது, நாங்களும் திங்குறோம், எங்களுக்குலாம் நல்லா இருக்கு.
கோமதிக்கா என்னக்காச்சி?
ஒன்றும் இல்லாம வசந்தி.
ஏன் நாலு முடி கோமதி காக்கா வீட்டுக்காருக்கும் சண்டை. கோமதிக்கா குழம்பு நல்லா இல்லைன்னா தண்ணின்னு சொல்றாவுமா?
என்ன நீ சொல்றிய? கோமதிக்கா குழம்பு நல்லா இல்லையா? என்ன நம்ம தெருவுலயே கோமதிக்கா குழம்பு தான் அருமையா இருக்கும், அதை போய் நல்லா இல்லைன்னு சொல்றிய?
அடியே கோமதி, எல்லாரும் உனக்கே சப்போர்ட் பண்றவ, காசு கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்திருக்கியோ?
ஏங்க லூசு மாதிரி பேசாதீங்கங்க.
ஏ லட்சுமி, ஆஹா பொம்பளை எல்லாரும் கூட்டு சேர்ந்துட்டு எனக்கு அறிவு இருக்கா அது இருக்கான்னு கேக்குறியே. அடியே கோமதி, கட்டின புருஷனை இப்படி எல்லாரும் முன்னாடி அசிங்கமா படுத்துறா.
ஏங்க நான் உங்களை வெளியே கூட்டி வந்து கத்தலைங்க, நீங்க தான் ஹோட்டல்ல வந்து நின்னு கத்துறியே, நம்ம வீட்டு விஷயம் வெளியே தெரியுது.
லட்சுமி, எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்கேன், நீங்க ரோட்டில் நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கா? கூப்பிட்டதும் காதுல விழுதா இல்லையா?
நீங்க ஏங்க இப்ப வெளியே வந்தீங்க? கோமதி கவிதா சண்டை நடந்துட்டு இருக்கு, வேடிக்கை நிம்மதியா பார்க்க விடுறீங்களா என்ன?
வேடிக்கை பாக்கியா? எடி லட்சுமி, வேலைக்கு நேராவது, சோறு கிட்ட நான் போனல.
ஏங்க இத்தனை நாள் நான் தானங்க கட்டுறேன், ஒரு நாள் நீங்க கட்டிட்டு போனா என்ன? சோறெல்லாம் பொங்கி டேபிள்ல தான் வச்சிருக்கேன், பக்கத்துலேயே டிஃபன் பாக்ஸ் இருக்கும், எடுத்து அள்ளி உள்ள போட்டு போங்க.
ஏ லட்சுமி, உனக்கு என்ன ஆச்சு? ஏ லட்சுமி, கட்டின புருஷனுக்கு ஒழுங்கா சோறு பொங்கி போட முடியல, வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்க தெரியல, ஆனா இப்படி 4 பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்த மட்டும் உனக்கு தெரியுது.
என்னாச்சு அந்த அண்ணனுக்கு இப்படி கத்திட்டு இருக்கவ? தள்ளு லட்சுமினா என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஏங்க நில்லுங்க, போவாதியே, அவிய வீடு சண்டைக்குள்ள நம்ம ஏன் போனோம்? ஏங்க
என்னே என்னன்னே ஆச்சு, காலையில ஏன் கத்திட்டு இருக்கிய? ஏப்பா தம்பி, என் வேலையை பத்தி உனக்கே தெரியும்லப்பா. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சுட்டு வரேன். வீட்டுல வாய்க்கு ருசியா ஒரு நாள் சாப்பாடு வாங்கி போட மாட்டேங்காவுமா. கேட்டா இப்படி சண்டைக்கு வர அளவு பேரு. அது மட்டுமா, வீட நான் தான் பொறுப்பா நடத்துறேன், அதை பண்றேன் இதை பண்றேன், நம்ம இது வரைக்கும் எதுவுமே பண்ணாத மாதிரி பேசுறாளோமா.
ஏங்க உங்களுக்காக நாங்க காலையில எந்திரிச்சு கஷ்டப்பட்டு செஞ்சு வைப்போம், நீங்க நோகாம போய் கடையில திம்பியலோ?
லட்சுமி, ஒரு நாள் நல்லா இல்லாக்கி கடையில தானே ஒன்றும் இல்லலாமா?
ஆ, ரெண்டும் எப்படி ஒன்னாகும்? நான் புதுசா மாவு அரைச்சு இட்லி சுட்டு தருவேன், அவன் போன வாரம் இட்லியே இன்னைக்கு வச்சு தருவான். எப்படி ரெண்டும் ஒன்னாகும்? நல்லா இல்லைன்னா ஹோட்டலுக்கு திம்பாராமே. லட்சுமி, இந்த ஆம்பளை இப்படிதான் லட்சுமி. நம்ம கஷ்டப்பட்டு வீட்டுல வேலை செய்யறோம், அதை பாராட்டலாட்டியும் பரவாயில்ல லட்சுமி. எப்ப பாரு குறை சொல்றது, அது நல்லா இல்ல இது நல்லா இல்லைன்னு.
லட்சுமி, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
நில்லுங்கங்க, எப்படி நீங்க சொல்லலாம்?
லட்சுமி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உண்மையை தானே சொன்னோம். நாங்க தானே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வரோம், நீங்க எல்லாரும் வீட்டுல தானே இருக்கிய?
வீட்டுல சும்மா இருக்கமா? அப்ப வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறா? நீங்க பெத்து போட்ட பிள்ளைகள்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா?
ஏ சின்ன பொண்ணு, இங்க இருந்து வாய் பார்த்துட்டு இருக்கே சின்ன பொண்ணு, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு வா.
ஆகா, நம்ம ஆளு வந்தாச்சு. இவர்கிட்டயும் கேட்டு பார்ப்போம். ஏங்க, வேலைக்கு நேரம் ஆச்சுன்னா கிளம்பி போக வேண்டியதானாங்க, எதுக்கு என்ன வந்து கூட்டிட்டு இருக்கிய?
ஏ சின்ன பொண்ணு, நேரம் ஆகுதுன்னா சோறெல்லாம் யார் சின்ன பொண்ணு கிட்டுவா? காலையில சாப்பாடு கூட இன்னும் எனக்கு தெரியல.
ஆ, எல்லாம் செஞ்சு அங்க டேபிள்ல வச்சிருக்கேன், எடுத்து போட்டு தின்னுட்டு போங்க.
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் இப்படி பேசுறாமா? சீக்கிரம் வாமா, சாப்பாடு எடுத்துத்தாமா. சாப்பிட்டுட்டு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு நான் வேலைக்கு போறேன். ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சுலாமா.
உங்களுக்காக எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு நாங்க கொண்டு வந்தாலும் எங்களுக்கு நீங்க மரியாதை தர மாட்டீங்கல.
என்னாச்சு சின்ன பொண்ணு, அங்க ஏன் இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கு?
ஏங்க, அதுவா, நம்ம வீட்டுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறது யாருங்க?
இதுல என்னம்மா சின்ன பொண்ணு சந்தேகம்? நான் தானே.
என்னது நீங்களா? வீட்டுல எல்லா வேலையும் செய்யறதுன்னா, ஆனா இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது மட்டும் நீங்களா? இது சரிப்பட்டு வராதுங்க. இனிமே வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்களே செய்யுங்க.
ஏ சின்ன பொண்ணு, என்ன ஆச்சுமா? ஏமா இவ்வளவு கோவப்படுறா?
கோபமா? இன்னைக்கு உங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நான் செய்யறது எதுவுமே சரியில்லை, நான் சமைக்கிறது எதுவும் உங்களுக்கு பிடிக்கல. நீங்க தான் வேலைக்கு போறிய, நான் வீட்டில் வெட்டியா இருக்கேன், எந்த வேலையும் செய்யாம.
ஆமாடி கோமதி, அதுதானே உண்மை. இத்தனை நாள் அதான் நடந்துட்டு இருக்கு.
ஓ அப்படியா? அப்ப சரி, இன்னையில இருந்து எல்லா வீட்டு வேலையும் நீங்களே பாருங்க. சோறு பொங்குறது, துணி துவைக்கிறது, சமைச்சு போடுறதுன்னு.
என்ன கோமதி, நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசுறியா?
நீங்க செய்ய மாட்டீங்கன்னு இல்லைங்க, நீங்க செய்யுங்கன்னு நான் உங்களை சொல்றேன். முடிஞ்சா ஒரு நாள் சமைச்சு காட்டுங்க. நான் வைக்கிற குழம்பு தானேங்க சரியில்லை, அப்ப நீங்க குழம்பு வச்சு எல்லாருக்கும் தாங்க.
என்ன கோமதி, என்கிட்ட சவால் விடுறியா?
என்ன கோமதியை மட்டும் இல்லனே, நாங்க எல்லாரும் தான் சவால் விடுறோம். தினமும் எல்லா வேலையும் நாங்க தானே செய்யறோம். ஆனா நீங்க தினமும் எங்க எல்லாரையும் குறை சொல்றீங்க.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாளே நீங்க எல்லாரும் சமைங்க, எப்படி சமைக்கிறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம்.
ஏங்க போய் அந்த பக்கம் நில்லுங்க.
ஏமா சின்ன பொண்ணு,
உங்களை போங்கன்னு சொல்லி அந்த பக்கம் போய் நில்லுங்க.
எங்களால சமைக்க முடியாதுங்கிற தைரியத்திலேயே நீங்க இவ்வளவு வாய் பேசுறீங்க. பாருங்க நாங்க எப்படி சமைச்சு காட்டுறோம்னு.
பாப்போம் பாப்போம், முதல்ல சவால்ல ஜெயிச்சு காட்டுங்க.
இத்தனை நாள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு சவாலை ஜெயிக்க தெரியாதா? எப்படி ஜெயிக்கிறோன்னு மட்டும் பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், ஜெயிக்கிறது நீங்களா நாங்களான்னு.
போய் முதல்ல சமைக்கிற வேலையை பாருங்க. என்னெல்லாம் வேணும்னு மெனு பின்னாடி சொல்லி விடுவோம். எல்லாத்தையும் வரிசையா செஞ்சு வைக்கணும்.
என்னைக்கும் கேட்டதை அவ்வளவுதான் செஞ்சு தருவாள்வ. இன்னைக்கு நம்மளும் சரி சொல்லி அனுப்புறாள்வ.
எல்லாம் நம்ம நேரனே.
என்னோ எல்லாரும் போய் பொறுமையா சமைங்கண்ணா. காய்கறி வெட்ட என் புருஷன் அனுப்பி வைக்கிறேன்.
என்ன உங்களுக்கு சமைக்க தெரியுமோ? வீரமா வசனம்லாம் பேசிட்டு வந்துட்டீங்க.
ஐயோ தம்பி கோபாலு, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
என்ன சமையலே தெரியாதா? தெரியாமலே நம்ம சவால் விட்டுட்டு வந்திருக்கோம்.
கவலைப்படாத தம்பி, ஏதாவது மசாலா கிசலாவை போட்டு கிண்டி சமாளிச்சிருவோம்.
என்ன சமாளிக்க புரியலா? சவால் விட்டு வந்திருக்கீங்கண்ணே, சவால் விட்டுட்டு வந்திருக்கீங்க.
புரியுது, ஆனா எப்படி சமைக்கிறதுன்னு தெரியலையே. குழம்பு நல்லா இல்லைன்னு கோமதி கிட்ட கோவப்பட்டு கத்திட்டு வந்துட்டேன். டேய் தம்பி, இந்த யூடியூப்பை பார்த்து சமைப்பாவை தெரியுமா? அது உனக்கு தெரியுமா?
என்னை அது பெரிய விஷயமானே. காப்பி போடுவது எப்படின்னா காப்பி எப்படி போடணும்னு சொல்லி கொடுக்க போகுது. அதே மாதிரி சோறு கூட்டு குழம்புன்னு பார்ப்போம்.
அப்பனா எதுக்கு தம்பி கவலை? அவளுக்கிட்ட போய் என்னத்துக்கு கேட்டுட்டு இருக்கணும்? நம்மளே நாலு வேளையும் விதவிதமா குழம்பு செஞ்சு கொடுத்துருவோம்.
எப்படின்னே எதுவும் தெரியாம இவ்வளவு தைரியமா இருக்கிய?
தம்பி கோபாலு, ஒண்ணு அமைதியா இருந்திருக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம்? வாழ்க்கையிலேயே சண்டை போட்டு வந்தாச்சு. இப்ப செய்ய முடியாதுன்னு போய் நிக்க முடியுமா? முடியாதுல்ல. நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை நல்லா செஞ்சு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
சரிண்ணே, என்னத்தையோ சொல்றிய, சரி செய்வோம்.
என்னே செல்வமணி அண்ணே.
என்னே அங்க பாருங்க, ஜெயசீலியும் வரான்.
ஏ ஜெயசீலா, என்ன எங்க வீடு தேடி வந்திருக்கா?
என்னே காலையில உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் சண்டையாமே?
ஆமா.
இன்னைக்கு நீங்களே சமைக்கிறதா சவால் விட்டுருக்கலாமே.
அட ஆமா ஜெயசீலா.
அதான் என் பொண்டாட்டி என்ன போய் காய் வெட்டி கொடுங்க, வீட்டுல என்ன வேலை செய்றிய, நான் தானே எல்லாமே பாக்குறேன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டானே. ஜெயசீலா உங்க வீட்லயும் அதான் நடந்துச்சா? என் பொண்டாட்டி இப்படிதான் ஏன் ரெண்டு கேள்வி கேட்டுப்புட்டா. என்ன சொல்றதுன்னு தெரியாம எடக்கு முடக்கா ரெண்டு சொல்லிப்புட்டேன். நீரும் அப்படிதான் நினைக்கிறீரா? போர்மையா போய் சமையுமையான்னு விரட்டி விட்டுட்டா.
செல்வமணி அண்ணே, தரத தின்னுபுட்டு அமைதியா இருந்திருக்கலானே. நம்மளுக்கு எதுக்குனே வம்பு? இப்ப கூட்டு பொரியல் சாம்பார் ரசம்னு அம்புட்டையும் செய்ய வேண்டியதா கிடக்கு.
ஏ ஜெயசீலா, இவ்வளவு செய்யணுமா?
ஆமா,
வரும்போது உன் பொண்டாட்டி தான் சொல்லி விட்டா. சாம்பார் வேணுமா, ரசம் வேணுமா, மோர் வேணுமா, பாயாசம் வேணுமா, வத்த குழம்பு வேணுமா, அப்புறம் ஒரு பொரியல், அவியல், அப்புறம் ஆம்லேட்டு, ஊறுகாய், அப்பளம் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுமா. அடியே மலைமாடு, பியாச்சுக்கு சமைக்கிறோன்னு சொன்னா ரெண்டு ஐட்டத்தை சொல்லுவாளா? கல்யாண வீட்டு பந்தி மாதிரி இவ்வளவு நீளமா லிஸ்ட் கொடுத்துருக்கா.
என்ன இதை சவால் விட முன்னாடி யோசிச்சிருக்கணும். தடபுடலா பேசியாச்சு, சமையலும் அதே மாதிரி தடபுடலா இருந்தா நல்லா இருக்கும். சரி, ஆளுக்கு ஒரு வேலையா பார்ப்போம். ரெண்டு பேரும் உட்காந்து காய விட்டுங்க, ரெண்டு பேரும் அடுப்புல போட்டு நிறைய கிண்டுங்க.
செல்வமணி அண்ணே, நான் ரெண்டு மூணு காயை வெட்டி தரேனே.
ஆ சரி ஜெய்சீலா, நான் அந்த பக்கம் காய்கறிலாம் இருக்கு பாரு, எடுத்துட்டு வா. ஏழை எல்லாரும் இப்படி மசம் மசம் நிக்காதீல, ஆளுக்கு ஒரு வேலையை செய்யுங்க. அப்பதான் இவ்வளவு கொடுத்த மெனுவை முடிக்க முடியும்.
ஏ சோறு பொங்கி வருதுல, கொஞ்சம் மெதுவா ஆத்தி விடு, குழஞ்சு போயிடாம பாத்துக்க. கொஞ்சம் கவனமா கிட்டன்னு பாத்துட்டு இரு. ஆ சரிங்கண்ணே. என்ன கோபாலு ஜெய்சீலா காயெல்லாம் வெட்டியாச்சா? முதல்ல சாம்பார் குழந்தை வெட்டுங்கடா, சீக்கிரம் சாம்பார் வச்சிருவோம். ஆ இருங்கண்ணே, இந்த ரெண்டு முருங்கைக்காவை மட்டும் வெட்டிட்டு தாரே.
என்ன எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஏ வாப்பா ஸ்பீடு.
என்ன சொல்லுங்க என்ன ஏதோ சமையல் பக்கத்துல அது பண்றேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்கலாம்.
டேய் ஆமாடா ஸ்பீடு.
இனி வாயெல்லாம் வந்து சும்மா இருக்க முடியல. என் பொண்டாட்டி வேலைக்கு போனா போன் பண்ணி கூப்பிட்டு போங்க போய் சமைங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டா.
என்ன சொல்றா ஸ்பீடு? வேலைக்கு போன உடனே கூப்பிட்டுட்டா?
ஆமா செல்லமணி அண்ணே, ஆபீஸ் வரைக்கும் போன போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா. என்னன்னு வந்து கேட்டா எல்லாரும் சமைக்கிறவ நீங்களும் போய் சமைங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறா.
டேய் ஸ்பீடு, சண்டை நடக்கிற இடத்துல உன் பொண்டாட்டி வரவே இல்லையேடா.
ஏனே என் பொண்டாட்டி பேச்ச மட்டும் தானே இழுத்து இழுத்து பேசுவா, மத்தபடி தூரத்துல நடக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு வேலை வாங்கிடுவா. இப்ப பாருங்க, இழுத்து இழுத்து போன் போட்டு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டா.
பரவாயில்லடா ஸ்பீடு, ரசம் வைக்க ஆளுலையும் பார்த்துட்டு இருந்தேன், வந்துட்டா. போ அந்த புளியை கரைச்சி ரசத்தை வை.
அட பாவிகளா, ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன் என்ன கூட்டு வந்து தக்காளி ரசமா வைக்க சொல்றிய?
<laughs> என்னன்னே செய்யறது, சவால் விட்டா சமாளிக்கணும்ல. வாங்க வந்து ரசத்தை வைங்க. செல்லமணி அண்ணே, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுல, இந்த சோத்தெல்லாம் எடுத்து உள்ள கொடுத்துருவோம் வாங்கண்ணே. ஏ கோபாலு, பாயாசத்தை இன்னும் தாளிக்கலையப்பா. நீங்க ரெண்டு பேரும் போய் வாழையில எடுத்துட்டு வாங்க. இன்னும் கூட்டு கட்டுப்படியில தான் கிடக்கு, அதையும் இந்த பாயசத்தையும் நாங்கள் தூக்கிட்டு வரோம். ஆ சரிண்ணே, அப்ப நாங்க போய் இலையை எடுத்துட்டு வரோம். வா ஸ்பீடு, நம்ம போய் இந்த பாயசத்தையும் கூட்டு பொரியலையும் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, யாரும் இல்லை, வா சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம்.
வாசனையே சூப்பரா இருக்கே, நல்லா செஞ்சிருப்பாவில ஒரு வேலை.
அதெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காது சின்ன பொண்ணு, எதுக்கும் வா போய் டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏ சின்ன பொண்ணு, பிரியாணி சூப்பராக இருக்குது சின்ன பொண்ணு. அந்த பாய் கடையில் வாங்குற பிரியாணி மாதிரி அவ்வளோ ருசியாக இருக்குது.
அப்படியே நாலு முடி சாம்பாரும் நல்லா இருக்கு பாத்துக்க, உப்பு புளி எல்லாம் கரெக்டா இருக்கு.
அப்படியா, டேஸ்ட்டாக இருக்குதோ?
ஆமா நாலு முடி, ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயையே, எல்லா சாப்பாடும் நல்லா இருந்தால் இவங்கள கையில் பிடிக்க முடியாதே.
ஆமா நாலு முடி, இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்.
ஏ சின்ன பொண்ணு, சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு அதிகமாக அள்ளி போட்டுருவோமா? அப்போ தான் நம்ம யாருன்னு எல்லாருக்கும் புரியும் பார்த்துக்க.
ஆ சரி நாலு முடி, நீ பிரியாணியில உப்பள்ளி கொட்டு, நான் சாம்பார்ல வத்தப்பொடி கலக்கி வைக்கிறேன். கலக்க போறது யாரு?
நான் தான். ஜெயிக்க போவது யாரு?
நான் தான்.
உப்ப கலக்க போறது யாரு?
நான் தான். ஜெயிக்க போவது யாரு?
நான் தான்.
அப்படிதான் நாலு முடி, நல்லா உப்பு போட்டு கலக்கு.
நல்லா கலக்கிட்டேன் சின்ன பொண்ணு. அவிய வர மாதிரி சத்தம் கேட்குது, வா போவோம்.
நாலு முடி, சோத்துல உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டியாச்சு. சவால்ல எப்படி நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
ஆமாம் சின்ன பொண்ணு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கோபாலு, இலைய எடுத்துட்டு வந்துட்டியா? ஆமாடா ஸ்பீடு, இலையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு.
தம்பி கோபாலு, கூட்டு பொரியல் எல்லாம் ரெடிப்பா. பாயாசமும் தாளிச்சு வச்சு பார்த்துக்க. போய் அவி எல்லாரையும் சாப்பிட கூட்டிட்டு வரியா?
என்ன நானே போனோம்?
ஆமா தம்பி, நீயும் ஜெயசீலனும் சேர்ந்து போயிட்டு வாங்கலாம். நாங்க மத்த எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். தைரியமா போங்கண்ணே, நாம தான் ஜெயிக்க போறோம். நான் எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு. அவிய யாரும் ஒரு நாள் கூட இவ்வளவு நல்லா சமைச்சிருக்க மாட்டாவ, அவ்வளவு டேஸ்டா செஞ்சிருக்கோம். தைரியமா போங்கண்ணே, சவால நம்ம தான் ஜெயிக்க போறோம். அப்படியா? அப்ப நம்ம ஜெயிச்சிருவோமா? ஏ ஆமா ஜெயசீலா, எல்லாம் நல்லா இருக்கு. போய் சாப்பிட கூட்டு வாங்க. ஆ சரி செல்வமணி அண்ணே, இந்தா போயிட்டு வர இப்போ. சரி ஸ்பீடு, நம்ம இலையெல்லாம் போட்டு பந்தி வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். அவி எல்லாரும் வந்தோன்னே சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஆ சரிண்ணே, நம்ம இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்கோம். அது எல்லாரும் மூஞ்சிலையும் கறியை பூசிடணும்.
கவலைப்படாத ஸ்பீடு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
கோமதி, நல்லா சாப்பிடுமா?
ஆ ஆ சாப்பிட்றேன். சின்ன பொண்ணு, சாப்பாட்டில் உப்பு காரமும் அதிகமாக இருக்குல்ல?
ஆமா கோமதி அக்கா, நானும் இந்த நாள முடியும் தான் இப்படி பண்ணோம்.
கோமதிக்கா, சாப்பாடு என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமாக்கா? இப்படி சமைப்பாவும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. அதான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டு கிண்டி வச்சுட்டு வந்துட்டோம்க்கா.
அப்படியா வசந்தி? உப்பு காரத்தோட திங்கும் போதே நல்லாதாம்மா இருக்கு. கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கரெக்டாக இருந்துன்னு வையேன், சூப்பரான சாப்பாடு.
ஆமா கோமதி அக்கா, நல்லா இருக்கு பத்தியலா?
முத நாள் சமைச்சாலும் எல்லாரும் நல்லா தான் சமைச்சிருக்காவே. எல்லா சாப்பாடுமே நல்லா தான் இருக்கு.
ஏ லட்சுமி, நல்லா இருக்குன்னு பொசுக்குன்னு ஒத்துக்கிடாத லட்சுமி. அப்புறம் இந்த ஆம்பளையில் ரொம்ப ஆடுவாங்க.
ஆமா ஆமா வசந்தி, அது என்னமோ உண்மைதான்.
சின்ன பொண்ணு, சாப்பாடு எப்படிமா இருக்கு? குழம்பு கொஞ்சம் ஊத்தவா?
சீ சீ, என்னங்க குழம்பு வச்சிருக்கிய? இப்படி உப்பு காரம் அதிகமா அள்ளி போட்டா விப்பிய? கோவத்துல சண்டை போட்டிருந்தான், அதுக்காக எங்களை பழி வாங்கவா இவ்வளவு உப்பு போட்டிருக்கீங்க?
என்னம்மா சொல்றா, உப்பு அதிகமாக இருக்கா? செய்யும்போது சாப்பிட்டு பார்த்தானுமா செஞ்சோம், உப்பு கரெக்டாக தானே இருந்துச்சு.
யோ, நான் என்ன பொய்யாயா சொல்றேன்? சாப்பிட்டு பாரோம்.
சாம்பார் மட்டுமா? கூட்டு பொரியல் எதுவும் ஆகாது.
சோறு குழஞ்சு போய் இருக்கு. இப்படியா வடிப்பிய? கொஞ்சம் விதைய எடுத்துக்க வேண்டாமா? ஏங்க, நான் வைக்கிற சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ இதை சாப்பிட்டு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு.
ஏ கோமதி, சாப்பிட்டு பார்த்தோமேமா, நல்லா தானே இருந்துச்சு.
ஏங்க, நான் என்ன பொய்யாங்க சொல்றேன்?
நல்லா தானே இருந்துச்சு.
என்னத்த நல்லா இருந்துச்சு? ஒன்றும் ஆகாது. பாயசத்தை கொஞ்சம் தண்ணி போல வச்சிருக்கணும். இப்படி கட்டி அல்வா துண்டு போல இருக்கு. ஆமா லட்சுமி, எந்த சாப்பாடு நல்லா இல்ல.
வாய்க்கிலேயே சவால் மட்டும் விட்டா போதாதுங்க, நல்லா சமைக்கணும். சமையல் மட்டும் செஞ்சே இப்படி இருக்கு, வீட்டு வேலையெல்லாம் சேர்த்து செஞ்சிருந்தியே விளங்கியிருக்கோம்.
ஆமா சின்ன பொண்ணு, எதுவும் நல்லா இல்லை. வா, நம்ம எந்திரிச்சு போய் கை கழுவுவோம்.
ஆமா வா போவோம்.
என்னங்க செஞ்சு வச்சிருக்கீங்க? எதுவுமே நல்லா இல்ல. சமையல் பண்ணிருக்காராம் சமையல், வாயில வைக்க ஆவல.
கோபாலு, சாப்பாடு நல்லா தானே இருந்துச்சு, ஏன் இவ்வளவு இப்படி சொல்லிட்டு போறாங்க?
தெரியலையே அண்ணே, சாப்பிடும்போது நல்லா தானே இருந்துச்சு.
செல்வமணியனே, சாப்பாட்டுல உப்பு அதிகமா இருக்கே, காரமும் அதிகமா தானே இருக்கு. நம்ம செய்யும் போது நல்லா தானே இருந்துச்சு, இப்ப என்ன ஆச்சு? உப்பு காரமும் அதிகமா இருக்கா? கோபாலு, நம்ம கரெக்டா தானே போட்டோம். ஆமாண்ணே, என்ன ஆச்சுன்னே தெரியல. சரி, இப்படி சவால தோத்து வேற போயிட்டோமே, இனி இவ்வளவு மூஞ்சில எப்படி முழிக்க முடியும்? என்னென்ன செய்யறது? வாங்க போவோம். வா கோபாலு, எல்லாம் நம்ம தலையெழுத்து.
ஐயா பொங்கல சாப்பாடு பத்தியலக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் நல்லா தான் செஞ்சிருக்காவ.
அட ஆமாம் கோமதியக்கா, நானும் இவளும் திங்குன்னு பக்கம் போனோம் பத்தியலா, அப்போவே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நல்லா சமைச்சா நம்மளுக்கு சரிப்பட்டு வராது பத்தியலா, அதான் சில இதில் உப்பையும் காரத்தையும் அள்ளி போட்டு கிண்டிட்டு வந்தோம்.
ஆமா வசந்தி, ஒருவேளை உப்பும் காரமும் சரியா இருந்துன்னு வையேன், சாப்பாடு அல்டிமேட்டாக தான் இருந்திருக்கும். ஆமா கோமதி அக்கா, விட்ட சவாலில் அவி ஜெயிச்சிருப்பாவ. உப்பும் காரத்தையும் போட்டதுனால இப்போ நம்ம ஜெயிக்க போகிறோம். ஆமா லட்சுமி, ஆனாலும் அவிய நல்லா தான் செஞ்சிருந்தாவ. நம்ம இப்படி குறுக்குழியில் ஜெயிக்கிறது நல்லது இல்லம்மா. பரவாயில்ல இருக்கட்டும் கோமதி அக்கா, எல்லாம் நம்ம புருஷன் தானக்கா. ஏக்கா, அவிய சமைச்சது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னு வைங்களேன், என் புருஷன் கீழே நிற்க மாட்டாருக்கா. ஒரு நாள் சமைச்சதை எவ்வளோ நல்லா செஞ்சிருக்கேன், வருஷம் கணக்கா செஞ்சுட்டு இருக்கா, ஒரு நாள் தான் நல்லா செய்யறேன்னு கேட்டுருவாரு. சும்மாவே என் சாப்பாடை சாப்பிட மூக்கால தான் கழுவாரு. இது மட்டும் நடந்திருந்தா வைங்களேன், ஊருக்குள்ள நம்ம தலை காட்ட முடிஞ்சிருக்காது. அது என்னவோ சரிதான் லட்சுமி, ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பண்ணாதான் வாழ்க்கை நல்லா இருக்குமா.
கோமதிக்கா அது உண்மைதான்க்கா. நம்ம கேட்டதை ஒரு நாள் அவைய வாங்கி தரல, நம்ம என்ன கோவமாக்க போடுறோம்? இன்னொரு நாள் வாங்கி தருவோம்னு பொறுமையா இருக்கும்லாக்கா. ஒரு நாள் சாப்பாடு நல்லா இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி திங்க வேண்டியதானே. ஹோட்டலுக்கு போறேன்னு தூக்கிட்டு ஓடுறாவே எல்லாத்தையும்.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஒரு நாள் என் புருஷன் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு இருந்தாருன்னு வையேன், இவ்வளோ பெரிய சண்டை வந்திருக்குமா? ஆமாக்கா, ஆனாலும் இன்னைக்கு ஒரு நாள் சவால் விட்டு சண்டை போட்டு நம்மளுக்காக அவைய சமைச்சு தந்தது எல்லாம் ரொம்ப சந்தோஷமா தாக்கா இருந்துச்சு. ஆமா லட்சுமி, எனக்கும் சந்தோஷமா தான் இருந்துச்சு. அதுவும் சாப்பாடு வேற டேஸ்டா செஞ்சிருந்தாவளா, ரொம்ப சந்தோஷமா. ஆ சரி கோமதிக்கு அங்க பாருங்க, நம்ம புருஷமாரெல்லாம் வாராவக்கா. எல்லாரும் மூஞ்ச கோவமா மாத்திக்கோங்க. என்னங்க காலையில என்ன பேச்சு பேசுனீங்க? குழம்பு நல்லா இல்ல அது நல்லா இல்லன்ட்டு. இப்போ நீங்க செஞ்சது மட்டும் எப்படி இருந்துச்சா? சவாலை ஜெயிச்சு காட்டும் நல்லா வாய்க்கிலேயே பேசிட்டு போனீங்களே, என்னாச்சு?
சாப்பாடு பொங்கிருக்காவலாம், உப்பு காரத்தை ஒழுங்கா போட்டு பண்ண தெரியல. ஒன்னும் உப்பா இருக்கு, இல்லைன்னா காரமா இருக்கு, வாயில வைக்க ஆவல.
என்னங்க இது? இது சமையலா? நாங்க ஹோட்டல்ல போய் திங்கட்டுமாங்க?
கோமதி, இன்னைக்கு தானே முத நாள் செய்யறோம், கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். வருஷக்கணக்கா செய்யற நீங்களே நிறைய நாள் மிஸ்டேக் பண்றீங்கல்ல.
வருஷம் எனக்கா சமைச்சா என்ன, ஒரு நாள் சமைச்சா என்னன்னு? எல்லாருமே சாப்பாடு தானே செய்யறோம். நீங்க இன்னைக்கு சமையல் வேலை மட்டும்தான் பண்ணிருக்கீங்க. நாங்க சமையல் வேலையை பார்த்துட்டு தான் வீட்டில் இருக்கிற மற்ற வேலையும் பார்த்துக்கிறோம். அப்படி இப்படின்னு இருக்கும்போது சில நாள் சமையல் நல்லா இல்லாம போகலானே, அதுக்காக இப்படியே சண்டை போடுவியே?
நாங்களும் கஷ்டப்பட்டு தானே வேலை பார்த்துட்டு வரோம். யார் இல்லைன்னு சொன்னா நீங்களும் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு தான் வரிய. அதே மாதிரி தான் வீட்டுல இருக்கிற நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
வீட்டில் இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லைங்க. எங்களுக்கும் குடும்ப பொறுப்பு இருக்கு. புருஷன் பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்கிற அக்கறை இருக்கு. இதை எதுவுமே புரிஞ்சுக்காம வீட்டில் சும்மா தானே இருக்கா அப்படின்னு எகத்தாளமா பேசுறது.
தப்பு தான் கோமதி, எங்களை மன்னிச்சது. சமைக்கும் போதுதான் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு புரிஞ்சுது.
இது கூட சேர்த்து நீங்க வீட்டு வேலையும் செய்யும் போது உங்களுக்கு இன்னும் கஷ்டமா தான் இருக்கும். எங்களை மன்னிச்சிருமா.
ஏங்க எதுக்குங்க மன்னிப்புலாம் கேக்குறீங்க? நீங்க மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம். நாங்க படுற கஷ்டம் என்னைக்காவது உங்களுக்கு புரிஞ்சுதே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு நீங்க சமைச்சது ரொம்ப டேஸ்டா தான் இருந்துச்சு.
டேஸ்டா இருந்துச்சா? எல்லா இதுலயும் காரமும் உப்பும் அதிகமா இருந்துச்சே.
நான் தானே உப்பளி போட்டேன்.
என்னம்மா என்ன சொன்னா?
என்ன பதட்டப்படாதீங்கண்ணே. நாங்களும் இதுமே சில நேரம் உப்பு அதிகமாக போட்டுட்டோம்னா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருங்க.
ஆ சரிம்மா, இதுக்கப்புறம் நாங்க உங்களை குறை சொல்ல போறது இல்ல.
அப்படி போடு.